மார்பக புற்றுநோய் குறித்து மக்களிடையே நிலவும் தவறான நம்பிக்கைகள் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தையொட்டி கங்கா மார்பக பராமரிப்பு மையத்தின் முன்பு மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்து கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியை கங்கா மருத்துவமனை தலைவர் கனகவல்லி சண்முகநாதன் துவக்கி வைத்தார். இதில் மார்பக புற்றுநோயின் அறிகுறிகள், ஆரம்பத்திலேயே கண்டறியும் முறைகள், 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் தாமாகவே மார்பக பரிசோதனையின் முக்கியத்துவம் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. மேமோகிராம் மூலம் அதன் பரிசோதனை நடைமுறை செய்து கொள்ளலாம் எனவும், 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் ஆண்டுக்கு குறைந்தது ஒரு முறை மேமோகிராம் பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என மருத்துவர் வலியுறுத்தினார். கண்காட்சியின் முக்கிய அம்சமாக மார்பக புற்றுநோய்க்கு பிந்தைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் DIEP flap எனப்படும் நவீன மைக்ரோ சர்ஜரி முறையின் இடம்பெற்றது. இது சிகிச்சைக்கு பிறகு பெண்களுக்கு முன்பிருந்த உடல் வடிவத்தையும் நம்பிக்கையை மீண்டும் பெற உதவுகிறது. மேலும் மார்பக புற்றுநோயால் ஏற்படும் கைவீக்கம் பற்றிய தகவல்கள் மற்றும் மார்பக புற்றுநோய் குறித்து மக்களிடையே நிலவும் தவறான நம்பிக்கைகள் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி நடத்தி வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
ஆண்டுதோறும் நம்ம அக்டோபர் மாதம்ன்றது வந்து நம்ம மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு உண்டான ஒரு மாதம். அது இதே போல் நான் அதனால் வந்து மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு ஜாஸ்தி பண்ணணுக்காக ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி கொண்டாடுறோம். இது அஞ்சாவது வருஷம் இதை வந்து ஒரு மெயின் ஒரு எக்ஸிபிஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். அது இதில் மெயினாக என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்க்ரீனிங் எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறது, மக்களுக்கு எப்படி சீக்கிரம் கண்டுபிடிக்கிறது அப்படின்றது வந்து நம்ம மெயினாக எம்பசிஸ் கொடுக்குறோம். நம்ம மாதம் ஒரு முறை வந்து செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன், சுய மார்பக பரிசோதனை பண்ண வேண்டும். அதுவும் இல்லாமல் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை 40 வயதிற்கு மேல் ஒரு மேமோகிராம் ஒரு தடவை பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இது நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் செய்கிறாங்க. அண்ட் இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக கங்கா ஹாஸ்பிட்டல் ஆல்வேஸ் ஒரு எக்ஸ்ட்ராவாக நம்ம மெயினாக செய்வோம். நம்ம இதில் ஒரு ஸ்பெஷலாக என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு அட்வான்ஸ்டு